அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜாமியா மஸ்ஜித் ஷோலியா அல்லது சோழர்கள் கட்டப்பட்ட பள்ளி, சோழர் மண்டங்களால், அதாவது சோழ மன்றத்தாளர்களால் கட்டப்பட்ட பள்ளி என்று இந்த பெயர் பள்ளிக்கு. இதில் இருக்கக்கூடிய இந்த மினாராக்களும் இதன் முகப்பு வாரமும் கிட்டத்தட்ட 200 ஆண்டுகளை கடந்துவிட்டது. 1826 கட்டப்பட்டது. தமிழர்களால், தமிழ் சந்ததிகளால் உருவாக்கப்பட்டது. இந்த கல்வெட்டில் பொதிக்கப்பட்டிருக்கிறது ஜாமியா சூலியா. சூலியா என்றால் சோழர்கள். சோழர்களை தான், சோழ மண்டல உள்ளவர்களை தான் சூலியா என்று சிங்கப்பூரில் அழைக்கப்படுகிறார்கள். இதை பார்த்தாலே நமக்கு அத்தனையும் விளங்கும். அவ்வளவு சிறப்பாக இந்த கல்வெட்டில் பொதிக்கப்பட்டிருக்கிறது. பாங்கு சொல்லப்படுகிறது, மகரிபுடைய பாங்கு. இந்த பள்ளியில் மகரிப் தொழுகையை நிறைவேற்றிய பிறகு என்னுடைய அன்பு நண்பர் முனீர் என்ற ஷிஹாபுத்தீன் இவர்கள், நானும் இவரும் அதிராம்பட்டினம் ரஹ்மானியா மதரசாவில் ஓரிரு ஆண்டுகள் கல்வி பயின்றோம் எங்களுடைய ஆசிரியர் பெருந்தகைகளோடு. பிறகு இவர் என்னுடைய நண்பர், இந்த பள்ளியினுடைய இமாம் அவர்கள், துணை இமாமாக பணியாற்றக்கூடிய இந்த ஷிஹாபுத்தீன் அவர்கள் சென்னை சார்ந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.